அம்மா லட்சுமி தந்த காப்பியை குடித்து முடித்துவிட்டு டம்ளரை திருப்பி கொடுத்தாள் பூரணி. டம்ளரை வாங்கியும் அம்மா அங்கேயே நிற்பதை பார்த்ததும் கம்ப்யூட்டரிலிருந்து நிமிர்ந்து பார்த்தாள். என்னம்மா, காலையில மார்க்கெட்டுக்கு மாப்பிள்ளையோட பெரியம்மா பொண்ணை பார்த்தேன். அது யாரு? என்னடி இப்படி கேட்குற? ராணிப்பேட்டைக்காரி தான், ராங்கி பிடிச்சவ. பெயரை சொல்வதை விட இப்படி அடைமொழிகளை சொன்னால் சட்டென ஞாபகம் வந்து விடுகிறது. மேற்கொண்டு அம்மாவே சொல்லட்டும் என மீண்டும் அமைதியாகவே இருந்தாள் பூரணி. நீங்க என்ன முடிவு செய்திருக்கீங்க? இப்படியே போனா உங்க பொண்ணை நீங்களே வச்சுக்க வேண்டியது தானே? திமிரா பேசிட்டு போறாடி. நீயும் பதிலுக்கு பேசிட்டு வர வேண்டியது தானம்மா? நமக்கு மட்டும் வாய் குறைவா என்ன என்றாள் சிரிப்பை அடக்கியபடியே. அம்மா முறைத்தாலும் பிறகு பேசிய வார்த்தைகளில் கவலை தெரிந்தது. இதெல்லாம் உனக்கு சிரிப்பா தெரியுதா பூரணி? ஆனா ஒரு விஷயத்தை யோசிச்சு பாத்தியா? இந்த ராணிப்பேட்டைக்காரி உங்க வீட்டுக்கு வந்து போகிற ஒரு விருந்தாளி. ஒரு விஷயத்துக்கு கருத்து சொல்லவோ மறு விஷயம் முடிவெடுக்கிற இடத்துலயோ இல்லாதவங்க. அவங்கெல்லாம் இப்போ கருத்து சொல்லவும் கடிஞ்சு பேசவும் செய்யறாங்கன்னா ஏதோ சரியில்லாம இருக்குதுன்னு யோசியேன். அதது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கணும் என அழுத்தமாக சொல்லிவிட்டு உள்ளே போய்விட்டாள் அம்மா. அம்மாக்கள் எல்லாமே இப்படித்தானோ என அழுத்து கொண்டாலும் அந்த வார்த்தைகளில் அத்தனை நெஞ்சம் இருந்தது புரிந்தது. திருமணம் முடிந்து இரண்டு ஆண்டுகள் ஓடிவிட்டன. இன்டீரியர் துறையில் ஒரு நல்ல இடத்தில் இருக்கிறாள் பூரணி. மாப்பிளையும் நல்ல வேலைதான். திருமணத்துக்கு முன்பே வேலையை தொடர்வது குறித்து யுகேந்திரனிடம் பேசிவிட்டாள் பூரணி. இப்போது இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. படிப்பு, வேலை, திருமணம், நல்ல இலக்கத்தில் சம்பளம் என அவளுடைய கிராஃப்ட் ஷூட்டில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. திருமணம் முடிந்த கையோடு புரிதலுடன் யுகேந்திரனின் குடும்பத்தார் தனி குடித்தனம் வைத்து விட்டனர். பூரணிக்கு அது சௌரியமாகவே போய்விட்டது. நடு இரவு வரைக்கும் அமர்ந்து டிசைனிங் செய்து கொண்டிருப்பாள். நேரம் கழித்து படுத்து எழுந்து ஃபுட்டெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் போட்டுவிட்டு சாப்பிடுவாள். இரவுக்கு இருவரும் வெளியில் டின்னர் சாப்பிடுவது என வாழ்க்கையை அவளுக்கு தகுந்தது போலவே வடிவமைத்து கொண்டாள். அதை யுகேந்திரனும் பெரிதா எந்த ஒரு எதிர்ப்பும் எதிர்க்காமல் ஏற்றுக்கொண்டான் தான். அல்லது அவனுமே அதற்கு பழகி கொண்டான். இடையில் மாமனார் மாமியார் வருகிற நாளில் இந்த இயல்பை மாற்றிக்கொள்ள வெகுவாய் சிரமப்படுவாள். என்ன யுகி இது, மூணு நேரமும் கடையில வாங்கி சாப்பிட்றீங்க, வீட்டு வேலை வெளி வேலைன்னு அத்தனைக்கும் ஆட்களை போட்டுவிட்டு வெள்ளி விளக்கு கூட ஏத்துற சம்பிரதாயம் கூட இல்லாம என்னடா வீடு இது? மனசொடிந்து போய் தான் மகனிடம் கேட்பார் சம்மந்தி அம்மாள் கோமதி. அவ வேலை அப்படியம்மா என்பான். சமாளிக்கும் விதமாக யுகேந்திரன் கூறினாலும் இதை தான் ஒத்துக்குவேன்னு நீ நினைக்கிறியா? என்ன பொல்லாத இன்டீரியர் பண்றாளாம்? தன் வீட்டை துப்புரவு செய்து குடும்பம் பண்ண முடியாதவங்க அடுத்தவ வீட்டு வரவேற்பறையும் படுக்கையறையும் இப்படி இப்படி இருக்குதுன்னு கற்பனையில வரையறாளாக்கும். சுதந்திரமா இருங்க, ஆனா ஊதாரித்தனமா இருக்காதீங்க.
இப்படியாக மாமியாருக்கும் மருமகளுக்குமான பனிப்போரின் துவக்கம் ஆரம்பமானது. கோபதி ஒன்றும் பழங்கால மாமியார் இல்லைதான். கேள்வி கேட்க ஆளில்லை என சுதந்திரத்தின் அர்த்தம் புரியாமல் நடப்பதை அவரால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. இந்த நிலையில்தான் யுகேந்திரனுக்கு டில்லிக்கு வேலை மாற்றல் பதவி உயர்வோடு வந்தது. அந்த செய்தி பூரணிக்கு பெரிதாக ருசிக்கவில்லை. அதற்கு காரணமும் இருந்தது. அவளுடைய அலுவலகத்தின் கிளை டெல்லியில் இருந்தது. ஆனால் சென்னை பெங்களூரு இடத்தில் பார்த்திருக்கும் இடம் இருவருடைய அலுவலகத்துக்குமே தூரம் என்றாலும் அவன் அலுவலகம் செல்ல கேப் வசதி இருந்தது. வேலை மாற்றமெல்லாம் செய்யாமல் விடுமுறை எடுத்து யுகேந்திரனுடன் டெல்லி சென்றவளால் மூன்று நாட்கள் கூட அங்கு தாக்கு பிடிக்க முடியவில்லை. அதீதமான மாசு, பழகாத ஊரில் புது ஆட்களை வேலைக்கு அமர்த்த முடியாமல் அத்தனை வேலைகளையும் அவளே செய்ய வேண்டிய கட்டாயம். காலையில் எட்டு மணிக்கே செல்ல வேண்டிய யுகேந்திரனுக்கு உணவு தயாரித்தல் என அவளுக்கு குளிர்காய்ச்சல் எடுக்க வைத்தது. இத்தனை வேலை செய்தும் தான் செய்ய இயலாத காரியம் என உணர்ந்தவள் தன்னை டில்லிக்கு வர முடியாது என உறுதியாக மறுத்துவிட்டாள். சமதளத்தில் சென்ற பயணம் மெல்ல மெல்ல தள்ளாட ஆரம்பித்தது. கடந்த ஆறு மாதமாய் அம்மா வீட்டில்தான் அவளுடைய வாழ்க்கை. அவளுடைய அன்றாடத்துக்கு எந்த ஆபத்தும் இல்லை. எப்போதும் போன்ற இயல்பான பழகிய நாட்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த ஆறு மாதத்தில் அவளுடைய நேர்த்தியான உழைப்பிற்காக சம்பள உயர்வோடு பதவி உயர்வும் கிடைத்துவிட்டது. இந்த உயர்வை சீரான ஓட்டத்தை விட்டுவிட்டு புதிதாக எதையோ நோக்கி செல்வதை சுத்தமாக வெறுத்துவிட்டாள் பூரணி. வந்தனாவை மாலில் எதிர்பார்க்கவில்லை பூரணி. சந்தோஷ அதிர்வோடு எதிர்கொண்டு மென்மையாக அணைத்து விடுவித்து கொண்டனர். நீண்ட நாட்களாகிவிட்டது. இப்பொழுதெல்லாம் நெருங்கிய உறவு முறைகள் கூட வழிப்போக்கர்களாக சந்தித்து கொண்டால்தான் உண்டு. ஆன்ட்டியை அழைச்சிட்டு கண்டிப்பா வரணும் என மிரட்டல் கலந்த அன்பு அழைப்போடு கிளம்பினாள் வந்தனா. அடுத்து வந்த ஞாயிறில் அம்மா லட்சுமியுடன் வந்தனாவின் வீட்டுக்கு சென்றாள் பூரணி. உன் அம்மாவும் நானும் அத்தை பொண்ணு மாமா பொண்ணு. ஒரு காலத்துல அத்தனை நெருக்கமா இருந்தோம். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கோமா இல்லையாங்கிற தகவல் கூட இல்லை என லட்சுமி வருத்தப்பட்டு சொன்னபோது இரு பெண்களும் புன்னகைத்து கொண்டனர். உலகம் விஸ்தீரணம் ஆயிடுச்சு, மனிதர்கள் சுருங்கி போயிட்டாங்க ஆன்ட்டி, அவ்வளவுதான். இதெல்லாம் தவிர்க்க முடியாதுதானே என்ற வந்தனா தன் அம்மாவை மொபைல் போனில் அழைத்து லட்சுமியிடம் கொடுத்து பேச சொன்னாள். இருவரும் வெகுநாள் கழித்து பேச ஆரம்பித்ததால் கண்ணீரும் மகிழ்ச்சியுமாக பேசி கொண்டனர். நீதான் வந்தனாவுக்கு எடுத்து சொல்லணும், நல்ல படிப்பு உத்தியோகம்னு எல்லாத்துக்கும் பின்னாடியும் எதற்கு ஓடுறோம், மிச்சமுள்ள வாழ்க்கையை நிம்மதியா வாழத்தானே. அது கிடைச்சும் தக்க வைக்காம மரத்துக்கு மரம் தாவர குரங்கு மாதிரி நிலையில்லாம சுத்திட்டு இருக்காங்க புருஷனும் பொண்டாட்டியும். அந்த காலத்துல நாம எல்லாம் எப்படி வாழ்ந்தோம்? படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தைன்னு நூல் பிடிச்ச மாதிரி நேர்கோட்டில் ஒரு வாழ்க்கை. ஒரு நல்ல வேலை கிடைச்சிட்டா போதும், அதை தக்க வச்சுட்டு நிலைநிறுத்திக்கிறது தானே பார்வைக்கு அழகு. நம்ம தாத்தா கும்பகோணத்து ஜவுளி கடையில நாற்பது வருஷமா கணக்காளராக இருந்தாராம். அதனால தான் அவர் வேலையை விட்டுட்டு போகையில அப்படி ஒரு மரியாதையோட அனுப்பி வச்சாங்களாம். இவ என்னடானா ஒரு வேலை ஒரு ஊர்னு தங்காம ஓடிட்டே இருக்கா. பார்க்க நல்லாவா இருக்கு, நீ கொஞ்சம் புத்தி சொல்லிட்டு போ என லட்சுமியிடம் பொறுப்பை சாட்டி விட்டு வைத்தார் வந்தனாவின் அம்மா.
வந்தனாவே பேசட்டும் என தாயும் மகளும் முகம் பார்த்து அமர்ந்திருந்தனர். சென்னையில் நல்ல சம்பளத்தோட வேலை கிடைச்சிருக்கு, அதற்காகத்தான் இங்கே வந்திருக்கேன். இது அம்மா பார்வையில தப்பா இருக்கு. திருச்சியில சொந்தமா வீடு இருக்கு, நிலம் இருக்கு, சொந்த உறவுன்னு எல்லாமே சுத்தி இருக்காங்க. இதையெல்லாம் விட்டுட்டு போக வேண்டாம்னு அம்மா நிறைய சொன்னாங்க. அதை காக்காம வந்துட்டனாலேயே கோபம் என கூறி மென்மையாக சிரித்தாள் வந்தனா. அவங்க சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே வந்தனா. இந்த உலகத்துல எல்லாருடைய ஓட்டமும் எதற்காக? தன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி கொள்றதுக்காகத்தானே. சிலர் தங்களுடைய வாழ்நாள் முழுக்கவே கூட அந்த வளையம் கிடைக்காம வாழ்ந்து முடிச்சிடுறாங்க. ஆனால் கடவுள் கருணையால உனக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு. திருச்சியில எவ்வளவு பெரிய வீடு, அதையெல்லாம் விட்டுட்டு இங்கே எதற்கு வரணும்? சம்பளம் குறைவா இருந்தாலும் உன்னோட பாதுகாப்பு எல்லையை விட்டுட்டு நீ வந்திருக்க கூடாது வந்தனா என பூரணியின் அம்மா அக்கறையாய் சொன்னதும் மென்மையாய் சிரித்தாள். சௌரியமான இடத்துல போய் உட்கார்ந்துட்டு வேடிக்கை பார்க்க நம் வாழ்க்கை கிரிக்கெட் மேட்ச் இல்ல ஆண்டி. தோல்விகள் எப்படி தேங்கி நிற்க கூடாதோ அதே மாதிரி தான் வெற்றிகளையும் தேங்கி நிற்க கூடாது. தன்னுடைய சாதனையை தானே முறியடித்த விளையாட்டு வீரர்னு படிச்சிருப்பீங்க. ஒரே வெற்றியில அவன் தேங்கி நின்றிருந்தால் தன்னைத்தானே வெற்றி கொள்ளும் மறுவாய்ப்பு எப்படி அவனுக்கு கிடைத்திருக்கும்? பெரிய வீட்டில் மட்டும் வாழ என் உடலையும் மனதையும் பழக்கப்படுத்திக்க விரும்பல ஆண்டி. இதோ இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்களுடனான வாழ்க்கையும் வாழ முயற்சிக்க விரும்புகிறேன். ஒரு பாதுகாப்பான வளையத்துக்குள்ள தங்களுடைய உடலையும் மனசையும் வச்சு கொண்டோம்னா எந்த வளர்ச்சியுமே இருக்காது, முன்னேற்றமும் இருக்காது. ஓட்டப்பந்தயத்துல கூட ஒரு கால் முன்னே இருந்தால் மறுகால் பின்னே தானே இருக்கும். அப்படி முன்னே பின்னே இருக்கும்போது தான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமா இருக்கும். வேற வாழ்க்கையும் ஏற்கக்கூடிய ஒரு விதமான ஊனம் இல்லாமையும் இருக்கும். பாதுகாப்பான வளையத்துக்குள்ள எப்படி அடுத்த தோல்வி வராதுங்கிறது நிச்சயமோ அதே அளவு நிச்சயம் அடுத்த வெற்றியும் கிடைக்காதது தானே. புன்னகையுடன் வந்தனா கூறி முடிக்க யாரோ தலையில் அடித்தது போலிருந்தது பூரணிக்கு. வீடு திரும்பும்போது போனை நோண்டிக்கொண்டே ஆட்டோவில் வந்த பூரணியை முறைத்தபடி வந்தாளாம் அம்மா லட்சுமி. அம்மாவின் பார்வை புரிந்தவளாக, உங்க மருமகனுக்கு தான் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தேன், எப்போ என்னை வந்து கூட்டிட்டு போறதா உத்தேசம்னு கேட்டிருக்கேன் என புன்னகையுடன் கூறினாள் பூரணி. கைகளை குவித்து மனதுக்குள் வந்தனாவுக்கு நன்றி கூறிவிட்டு வந்தாள் லட்சுமி. வந்தனாவின் வீட்டுக்கு சென்றதால் தான் என்னவோ தன்னுடைய மகளின் வாழ்க்கை காப்பாற்றப்பட்டு இருக்கிறது என்பதற்காக கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு வந்தாள். விரைவில் மருமகன் வருவான் என்ற காத்திருப்புடன் லட்சுமி. நண்பர்களே, நம்ம வாழ்க்கையும் இப்படித்தான். ஒரு சில அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டாதான் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கான முன்னேற்றத்தோட நம்ம வாழ்க்கை துணையின் கைப்பிடித்து நடக்க முடியும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கிறேன். நன்றி.